வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஃபேன் ஆஃப். நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஏய் சிசி, நான் நான் வரேன். அந்த சாமான் துலக்கின்னு இருக்கேன், கையில் க்ளவுஸோட நான் சாக்காச்சு, நான் ஆஃப் பண்ண மாட்டேனா? வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. சரியான மழைங்க, எல்லா இடத்துலையும் நல்ல மழையில் மாட்டிக்கினேன் இன்றைக்கி. இன்றைக்கி காலைல மாங்காய் டெலிவரி கொடுக்க போயிருந்தேன். மாங்காடு போகிற வரைக்கும் மழை இல்லை, ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. இந்த போரூர் தாண்டி பயங்கர டிராஃபிக்கு. அந்த கிண்டி மடுவாங்கரையாண்ட பெருசாக பள்ளம் ஆகிட்டுருக்கு. அங்கே வந்து பள்ளத்தை வந்து ரொப்பறதுக்கு பெருசாக இரும்பு பிளேட் மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. டிராஃபிக்னா டிராஃபிக்கு, செம்ம டிராஃபிக், வாழ்க்கையை வெறுத்துட்டேன். அங்கேருந்து மாங்காடு வரைக்கும் போனேன். மாங்காடு வரைக்கும் லைட்டாக தூறல், அப்படியே போயிட்டேன். மாங்காடு போயிட்டு டெலிவரி கொடுத்துட்டு அங்கேருந்து ஆவடி. மாங்காடு இங்கேருந்து இருபத்தி மூணு கிலோமீட்ரு, ஆவடி அங்கேருந்து பதினஞ்சு கிலோமீட்ரு. டிராஃபிக், மழை லைட்டாக மழை, அப்படியே போயிட்டு ஆவடி கொடுத்துட்டு அங்கே ஒரு பெரியவர் நல்லா பேசினார். அங்கேருந்து மயிலாப்பூர் போனேன். மயிலாப்பூர் நாற்பது கிலோமீட்ரு. இது ஒரு இருபது, அறுபது, பதினஞ்சு, அது ஒரு நாற்பது, கிட்டத்தட்ட மறுபடியும் வர்றதுக்கு ஒரு இருபது கிலோமீட்ரு, நூறு கிலோமீட்ரு. நான் எங்கே மாட்டிக்கிறேன்னா கண்ணெலாம் வலிக்குது. ஆவடியிலேருந்து மயிலாப்பூர் போனேன் பாருங்கள். ஆவடியில் பிடிச்ச மழை மயிலாப்பூர் வரைக்கும் வெளுத்து வாங்கிடுச்சு. தொப்பை கடை இங்கே போனேன். ஒன் ஹவர் போகிற ரெண்டு மணி நேரம் ரொம்ப. ஏன்னா வண்டி வேறு ஆஃப் ஆகிடுமோன்னு பயம் எனக்கு. வாழ்க்கையை வெறுத்துட்டேன். எவ்வளோ டெலிவரி நான் கொடுத்துருக்கேன், ஆனால் இன்னும் கொடுத்த மாதிரி நான் இன்னும் கொடுத்துல. வா, ஜுரம் வர மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அவ்வளோ ஒரு டயர்ட் ஆகிடுச்சு எனக்கு. வீட்டுக்கு எப்படா வந்து சேரணும். அப்படியே அங்கே வந்து வரவில்லை, பசி எடுத்தது. மணி நாலு வீட்டுக்கு வரப்போ. நான் இப்போ மணி நாலே கால் ஆகுது. அங்கேயே வர வழியில் மழை. அப்படியே ஒரு சின்ன ஒரு கடை போனேன். பிரிஞ்சி முப்பது ரூபா ஒரு தட்டில் அப்படியே பிளேட்டில் வச்சு கொடுத்தாங்க, பேப்பர் பிளேட்டில். எடுத்து வீடியோ போடலன்னா முன்னே மழை, கையெல்லாம் ஈரம். சரி, அந்த மாதிரி நின்று அந்த பிரிஞ்சி கட கட கடன்னு சாப்பிட்டு பசி கப கபன்னு இருந்துச்சு. அப்புறம் அங்கேருந்து மயிலாப்பூர் போயிட்டு மயிலாப்பூரில் டெலிவரி கொடுத்துட்டு அங்கே இருந்துட்டு கோபுர தரிசனம், கோடி புண்ணியம், கபாலீஸ்வரர் கோயில் போயிட்டு, ஆனால் கோயில் திறக்கல. இங்கே வந்து விசேஷம் வேறு இன்றைக்கி கார்த்திகை தீப திருநாள். ஸோ முருகன் கோயில்லாம் விசேஷமாக இருக்கும். சிறுவாபுரி முருகன் போகலான்னு பார்த்தேன், கூட்டம் நிறைய இருக்கும். ஸோ ஒரு வழியாக எல்லாம் டெலிவரி கொடுத்துட்டு வந்தாச்சு. ஒரு சந்தோஷம் தானே சப்ஸ்கிரைபர் நேரில் பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உங்களுக்கும் குழம்புத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள், இட்லி பொடி, இட்லி மிளகாய் பொடி, பருப்பு பொடி, புளியோதரை பொடி, எள்ளு பொடி, கொள்ளு பொடி எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக கேட்டு வாங்கிக்கோங்க. ஓகேவா? Thank you. ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு இன்றைக்கி. Thank you, thank you so much. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு ஒன் ஹவர் தூங்குவேன்னு நினைக்கிறேன், அவ்வளோ டயர்டு. மழை பெஞ்சுன்னு தான் இருக்குது.